கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு தென்னந்தோப்பில் மூன்றாம் குலோத்துங்கன் கால கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள மஞ்சமேடு என்கிற கிராமத்தில் வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு மஞ்சமேடு கிராமத்தை சேர்ந்த கோட்டீஸ்வரன் என்பவரின் தென்னந்தோப்பில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது பழமை வாய்ந்த கல்வெட்டு ஒன்று புதர் மண்டிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. பின்னர் இந்த கல்வெட்டு குறித்து கிருஷ்ணகிரி அருங்காட்சியக காப்பாட்சியர் சிவகுமார் மற்றும் தமிழ்நாடு தொன்மையியல் ஆய்வு நிறுவன செயலாளர் கோவிந்தராஜ் ஆகியோர் தலைமையில் கல்வெட்டின சுவடுகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. இந்த கல்வெட்டின் முன்பக்கம் உள்ள கஜலட்சுமியின் சிற்பம் மிகவும் நுட்பமாக பெரிய மார்பகங்களோடு செதுக்கப்பட்டுள்ளது. வலது பக்க யானை கலசத்திலிருந்து நீரை ஊற்றுகிறது. இடப்பக்க யானை மலரை தூவுகிறது. அருகே கெண்டி, இணைப்பாதம், தண்டம், குடை, கத்தி, சேவல், பன்றி, சித்திரமேழி எனப்படும் ஏர்கலப்பை, குத்துவிளக்கு போன்ற வணிக சின்னங்கள் காட்டப்பட்டுள்ளன. இக்கல்வெட்டு மூன்றாம் குலோத்துங்கனின் 22ஆம் ஆட்சியாண்டில் பொறிக்கப்பட்டதாகும். எனவே இக்கல்வெட்டு வாயிலாக மஞ்சுமாடம் என்று இன்றைக்கு சரியாக 825 ஆண்டுகளுக்கு முன் அழைக்கப்பட்ட ஊர் தற்போது மஞ்சமேடு என்று அழைக்கப்படுகிறது என்பது தெரிய வந்தது. இதுகுறித்து கிராம மக்கள் கூறுகையில், 825 ஆண்டுகளுக்கு முன்பு வணிகர்களின் புகலிடமாக இருந்த மஞ்சுமாடம் என்கிற கிராமத்தின் பெயர் காலப்போக்கில் மஞ்சமேடு என பெயர் பெற்றுள்ளது. மூன்றாம் குலோத்துங்கனின் 22ஆம் ஆட்சியாண்டில் பொறிக்கப்பட்ட இந்த கல்வெட்டில் அவை குறிப்பிடப்பட்டுள்ளது. எங்களுக்கும் எங்கள் கிராம மக்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆகையால் மாவட்ட நிர்வாகம் கல்வெட்டில் குறிப்பிட்டுள்ளது போல் எங்களின் கிராமத்தின் பெயரை மஞ்சுமாடம் என பெயர் மாற்றிக் கொடுக்க வேண்டும் எனவும், 825 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கல்வெட்டை நினைவு சின்னமாக அறிவித்து பாதுகாக்க வேண்டும் எனவும், இந்த கல்வெட்டை சுற்றியுள்ள விவசாய நிலங்களில் மேலும் இதுபோன்ற கல்வெட்டுகள் இருப்பதாகவும் அரசு இதை தீவிரமாக ஆய்வு செய்தால் கீழடி போன்று வரலாற்று சிறப்புமிக்க கல்வெட்டுகளும் பழமையான செப்பேடுகளும் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்தனர்.
எங்கள் ஊரில் வந்து இங்கே கோட்டீஸ்வரன் நயினார் அவருடைய தனிப்பட்ட நபருடைய தோட்டத்தில் ஒரு கல்வெட்டு, அது பழங்காலமாக இருந்துகிட்ருக்கு. அவங்க குடும்பத்தில் குடும்ப வழிபாடாக நடத்திட்டு இருப்பாங்க. அது சமீபத்தில் விஏஓ அண்ணாமலை, எங்கள் கிராமத்தை சேர்ந்தவர், அவர் வந்து இந்த கல்வெட்டை பார்த்து தொழில்துறைக்கு தகவல் தருவார் சொன்னார். தொழில்துறையில் வந்து 2 மாதம் முன்னாடி பார்த்துட்டு போய் அந்த கல்வெட்டை ஆராய்ச்சி பண்ணதில் இது 825 வருஷத்துக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட கல்வெட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 22ஆம் ஆண்டுக்கு உட்பட்ட கற்களாக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த கல்வெட்டில் வந்து இது மஞ்சு மாடம், இந்த கிராமத்தின் பெயர் வந்து மஞ்சு மாடம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இந்த பகுதியில் தருமபுரி திருப்பத்தூர் அந்த நெடுஞ்சாலையில் இருக்கிற பிரிட்ஜு கட்டுறதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா சொல்லி நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வழியாக ஆற்றுல கிடக்கிறதுனா கூடையில் கிடப்பாங்க. கூடையில் வந்து போக்குவரத்து போகிறதுக்கு வர்றது ஒரு வணிக ரீதியான தொடர்பு இந்த இடத்துல இருந்திருக்கு.
ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகிறதுக்கும் ஆற்றுலேருந்து இந்த பக்கம் வர்றதுக்கும் பொருட்களை எடுத்து போகிறது, பொதுமக்கள் போகிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த இடத்துல நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு இந்த கல்வெட்டும் மட்டும் இங்கே எஞ்சி இருந்திருக்கு. இது ஒரு சாமி மாதிரி இருக்கிறதுனால இவங்க வந்து குடும்பத்தில் சாமியை வந்து வச்சு வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்களும் இங்கே பக்கத்தில் எங்கள் விவசாய நிலம்லாம் இருக்குது. அந்த நிலத்துல நாங்கள் தோண்டும் போது உள்ளே பார்த்தா சில கற்கள்லாம் கிடச்சிருக்கு எங்களுக்கும். நாங்கள் சாதாரண கல் நினச்சி அதெல்லாம் ஒதுக்கிட்டு தென்னை மரம் வச்சு விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நல்லா தீவிரமாக ஆராய்ச்சி செஞ்சால் நம்ம கீழடி இந்த இது தொழில்துறை ஆராய்ச்சி பண்ணான்னு வச்சுங்களேன், வரலாற்று சிறப்புமிக்க பல கல்வெட்டுகளும் பல பழமையான வந்து செப்பேடுகளோ பழையான இதில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எங்கள் கிராமத்துடைய பெயரையும் வந்து மருவி மஞ்சமேடாக மாறி இருக்குது. அதை இப்போ திரும்பவும் மஞ்சு மாடம் அப்படின்னு அமைச்சு கொடுக்குமாறு அரசாங்கத்தை நாங்கள் இந்த சமயத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கல்வெட்டையும் பாதுகாத்து இதே இடத்துல எங்களுக்கு ஒரு நினைவு கோயிலாவோ இந்த வரலாற்றை வந்து வருங்கால பொதுமக்களும் சந்ததி தெரிஞ்சுக்கிற மாதிரி இதை அப்படியே பாதுகாக்குமாறும் அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கிறோம்.